Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நாம பார்க்க போற வசனம் Mathew 14ஆம் அதிகாரம் 30-31வது வசனம். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். ஒரு அருமையான வசனம். இந்த சிச்சுவேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். காற்று கடலும் பயங்கரமா கொந்தளித்த போது ஆண்டவர் நடந்து வராங்க கடல்ல. அப்ப சீஷர்கள்லாம் அமைதியா இருக்காங்க. ஆனா பேதுருவால அமைதியா இருக்க முடியல. ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வரணும், நானும் இறங்கட்டுமான்னு கேட்கிறாரு. எல்லா பைபிள்ல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பேதுரு கொஞ்சம் துடிப்பா ஒரு முந்திரி கொட்டை போல இருப்பாரு. நானும் வரேன் ஆண்டவரே, ஆண்டவர் வா அப்படின்னு சொல்றாங்க. அவர் நடந்து வராரு. ஆனா அங்க காற்று பயங்கரமா அடிக்குது. அப்புறம் மூழ்கி போகையில் அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ நம்ம என்ன பண்ணுவோம், கடல்ல மூழ்கிறோமோ அப்படின்னு பயத்துல ஆண்டவரே என்ன ரட்சியம்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய், தைரியமா கடல்ல ஏறுன இறங்குன, ஆனா ஏன் சந்தேகப்பட்டாயின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணுங்க, உங்க சிச்சுவேஷனை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து நீங்க நேராக நடந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி உண்டு. ஆண்டவரை நம்புங்க. எந்த சிச்சுவேஷனையும் நீங்க நம்பாதீங்க. நீங்க நடக்கிற பாதையை நம்பாதீங்க, மனிதர்களை நம்பாதீங்க, ஆண்டவரை நம்புங்க. கட்டாயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்புவேன் என் இயேசு ஒருவரே, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும் நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரே. அவரை நம்புங்க, கட்டாயம் உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, பேதுரு உம்மை நம்பி நடந்து வந்தாரப்பா. ஆண்டவரே, காற்றடிக்கும் போது அவரை மூழ்கிறோமோன்னு பயம் வந்து அவங்கள நோக்கி கூப்பிட்டாரப்பா. ஆண்டவரே, நாங்களும் எங்கள் சுச்சுவேஷன்ல அப்பா நாங்கள் மூழ்கி போகும்போது உங்களை கூப்பிடாம உங்க மேல நாங்கள் எப்போதும் நம்பிக்கை இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. நீங்க எங்களோடு இருக்கீங்க, எங்களை ஒரு நாளும் மூழ்க விட மாட்டீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு தாருங்க. ஒரு தைரியத்தை தாங்கப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.